ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா. என் குருநாதரே சரணமையப்பா. காத்து ரட்சிக்கணும் பொண்ணு பகவானே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சென்னை தியாகராய நகரில் உள்ள ஸ்ரீ சத்யஜோதி சாஸ்தா சபா திரு ஆர் சேகரன் தங்க குருசாமி அவர்களின் தலைமையிலும் வழிகாட்டுதலிலும் கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக சுமார் 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சபரிமலை செல்ல விருப்பம் கொண்டு உரிய விரதம் மேற்கொண்டு ஆரம்ப காலங்களில் சென்னையில் இருந்து எருமேலி சென்று அங்கிருந்து பெரிய பாதை வழியாகவும் கடந்த சில ஆண்டுகளாக சென்னையில் இருந்து பம்பா சென்று அங்கிருந்து சிறிய பாதை எனப்படும் நீலிமலை வழியாக இச்சபாவின் மூலம் பல ஐயப்ப பக்தர்கள் கலியுக தெய்வமான ஸ்ரீ ஐயப்பனையும் அருள்மிகு ஸ்ரீ மஞ்சமாதா தேவியையும் வணங்கி வேண்டி தங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை அடைந்து குடும்பத்தாருடன் வாழ்ந்து வருகிறார்கள். அதேபோல் 2025ஆம் ஆண்டும் உரிய விரதம் மேற்கொண்டு கடந்த ஜூன் 16ஆம் நாள் அன்று சென்னையில் இருந்து புறப்பட்டு குருசாமி திரு ஆர் சேகரன் அவர்களின் வழிகாட்டுதலில் திருவாரர்கள் TR Ayyappan, K Prabhakaran, S Sankara Narayanan, C Kalyana Sundaram, P Surya Narayanan, A Harihara Sudhan, P Shankar, G Balamurugan, G Vinodkumar, S Shreyas மற்றும் பி பாலச்சந்தர் ஆகிய ஐயப்ப பக்தர்கள் பம்பா சென்று அங்கிருந்து ஸ்ரீ சபரிமலையில் பன்னெடும் காலமாக வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஐயப்பனை தரிசித்து வேண்டி வணங்கி வந்ததன் சிறு காட்சி தொகுப்பு. ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா. என் குரு நாதரே சரணமையப்பா. காத்து ரட்சிக்கணும் பொண்ணு பகவானே சரணமையப்பா. நதியப்பா நதியப்பா பம்பா நதியப்பா, அந்த நதியில் இறங்க விதியும் நேராய் மாறும் பாரப்பா. நதியப்பா நதியப்பா பம்பா நதியப்பா, அந்த நதியில் இறங்க விதியும் நேராய் மாறும் பாரப்பா. கரையப்பா கரையப்பா பம்பா கரையப்பா, கரையப்பா கரையப்பா அதில் பாவத்தை கரையப்பா, ஐயன் பாதம் தொட்டு வருகிறாள் பம்பா நதியப்பா. பம்பா ஸ்தானம் செய்ய செய்ய புண்ணியம் நிறையப்பா. சுவாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. நதியப்பா நதியப்பா பம்பா நதியப்பா, அந்த நதியில் இறங்க விதியும் நேராய் மாறும் பாரப்பா.
கங்கா நதியோ இறங்கி வருகிறாள் சிவனார் தலையினிலே, பம்பா நதியோ இறங்கி வருகிறாள் மகனார் மலை மேலே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம். கங்கா நதியோ இறங்கி வருகிறாள் சிவனார் தலையினிலே, பம்பா நதியோ இறங்கி வருகிறாள் மகனார் மலை மேலே. கரையெல்லாம் கரையெல்லாம் அன்னதானம், பம்பாவின் விருந்துபசாரம். அன்னதானம் நடக்க நடக்க ஐயப்பன் நெஞ்சும் குளிரும். கலகலவென்று சிரித்து வருகிறாள் பம்பா நதி அம்மா. உலகில் இருக்கும் நதிகளுக்கெல்லாம் அவளே தாயம்மா. சுவாமிய சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமிய சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. நதியப்பா நதியப்பா பம்பா நதியப்பா, அந்த நதியில் இறங்க விதியும் நேராய் மாறும் பாரப்பா. மாலை நேரம் பம்பா நதியில் வாழை இலை தீபம், பம்பா விளக்கு ஒளியில் நமக்கு தெரியும் நல்ல காலம். பகவானே பகவதியே பகவதியே பகவானே, பகவான் சரணம் பகவதி சரணம். மாலை நேரம் பம்பா நதியில் வாழை இலை தீபம், அந்த பம்பா விளக்கு ஒளியில் நமக்கு தெரியும் நல்ல காலம். தாயல்லோ தாயல்லோ பம்பாதேவி, மகனல்லோ நாம் எல்லோரும், வழியெல்லாம் துணையாய் வருவாள் சரணங்கள் சொல்லி போவோம். கலகலவென்று சிரித்து வருகிறாள் பம்பா நதி அம்மா. உலகில் இருக்கும் நதிகளுக்கெல்லாம் அவளே தாயம்மா. சுவாமிய சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமிய சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. நதியப்பா நதியப்பா பம்பா நதியப்பா, அந்த நதியில் இறங்க விதியும் நேராய் மாறும் பாரப்பா. நதியப்பா நதியப்பா பம்பா நதியப்பா, அந்த நதியில் இறங்க விதியும் நேராய் மாறும் பாரப்பா. கரையப்பா கரையப்பா பம்பா கரையப்பா, கரையப்பா கரையப்பா அதில் பாவத்தை கரையப்பா. ஐயன் பாதம் தொட்டு வருகிறாள் பம்பா நதியப்பா. பம்பா ஸ்நானம் செய்ய செய்ய புண்ணியம் நிறையப்பா. சுவாமிய சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, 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 சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே, ஹரிஹரன் திருவருளை நீதான் அறிந்தாய் முதன் முதலே. பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே. ஹரிஹரன் திருவருளை நீதான் அறிந்தாய் முதன் முதலே. ஆயிரம் கோடி பக்தர்கள் பாடி தொழுவார் ஐயப்பன் திருவடியில். ஆயிரம் கோடி பக்தர்கள் பாடி தொழுவார் ஐயப்பன் திருவடியில். அந்த ஐயப்பனே ஒரு குழந்தையின் வடிவில் அருள்மழை பொழிந்தது உன்மடியில். அந்த ஐயப்பனே ஒரு குழந்தையின் வடிவில் அருள்மழை பொழிந்தது உன்மடியில். அருள்மழை பொழிந்தது உன்மடியில். பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே. ஹரிஹரன் திருவருளை நீதான் அறிந்தாய் முதன் முதலே. அடைக்கலம் என்று இருமுடியேந்தி அனுதினம் வருவார் கோவிலிலே. அவனவர் மனதில் அருளாய் நிறைந்து கருணையை பொழிவார் வாழ்வினிலே. அவனவர் மனதில் அருளாய் நிறைந்து கருணையை பொழிவார் வாழ்வினிலே. கருணையை பொழிவார் வாழ்வினிலே. பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே. ஹரிஹரன் திருவருளை நீதான் அறிந்தாய் முதன் முதலே. சரணம் பாடி வருவோர்க்கெல்லாம் சாந்தியை கொடுக்கும் சபரிமலை. சரணம் பாடி வருவோர்க்கெல்லாம் சாந்தியை கொடுக்கும் சபரிமலை. ஒரு முறை தரிசனம் கண்டால் போதும் பிறவின் பயனே தெய்வ நிலை. ஒரு முறை தரிசனம் கண்டால் போதும் பிறவியின் பயனே தெய்வ நிலை. பிறவியின் பயனே தெய்வ நிலை. பம்பை நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையில்லையே. ஹரிஹரன் திருவருளை நீதான் அறிந்தாய் முதன் முதலே. நீதான் அறிந்தாய் முதன் முதலே. நீதான் அறிந்தாய் முதன் முதலே. நீதான் அறிந்தாய் முதன் முதலே. சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே. பம்பை நதி வெள்ளத்திலே சுவாமிமார்களே பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. பம்பை நதி வெள்ளத்திலே சுவாமிமார்களே, பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. அங்கு பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. நம்பினார் கருள் புரிவான் நாடியவர் துயர்களைவான். நம்பினார் கருள் புரிவான் நாடியவர் துயர்களைவான். எங்கள் மணிகண்டனடி சுவாமிமார்களே, தங்கமணி கண்டனடி சுவாமிமார்களே, தங்கமணி கண்டனடி சுவாமிமார்களே. பம்பை நதி வெள்ளத்திலே சுவாமிமார்களே, பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. அங்கு பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே. சபரிகிரி நாடி சங்கடம் தனை தாண்டி சரணம் கூப்பிடுவோம் சுவாமிமார்களே, சரணம் கூப்பிடுவோம் சுவாமிமார்களே. சுவாமியே சரணமையப்பா. சபரிகிரி நாடி சங்கடம் தனை தாண்டி சரணம் கூப்பிடுவோம் சுவாமிமார்களே, சஞ்சலங்கள் பறந்திடுமே சுவாமிமார்களே. கண்ணின் கருமணியை கற்பூர ஜோதியினை, கண்ணின் கருமணியை கற்பூர ஜோதியினை கண்ணார கண்டிடவே சுவாமிமார்களே, களிப்போடு வருகுதையா சுவாமிமார்களே. அங்கு களிப்போடு வருகுதையா சுவாமிமார்களே. பம்பை நதி வெள்ளத்திலே சுவாமிமார்களே, பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. அங்கு பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே. இருமுடி தனை தாங்கி இணையடி தனை பாடி, இருமுடி தனை தாங்கி இணையடி தனை பாடி வருகிறது பக்தர் வெள்ளம் சுவாமிமார்களே, வாழ்த்தி வரவேற்போம் சுவாமிமார்களே. பரமன் அருள் தேடி தருணம் இது என நாடி, பரமன் அருள் தேடி தருணம் இது என நாடி, பக்தர் படை வருகுதையா சுவாமிமார்களே, அங்கு பாய்ந்தோடி வருகுதையா சுவாமிமார்களே, அங்கு பாய்ந்தோடி வருகுதையா சுவாமிமார்களே. பம்பை நதி வெள்ளத்திலே சுவாமிமார்களே, பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே, அங்கே பக்தி வெள்ளம் கலந்ததையா சுவாமிமார்களே. சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே, சுவாமிமார்களே ஐயப்பன்மார்களே.